கன்னிராசியில் சூரியன் பிரவேசிக்கும் மாதம் புரட்டாசி மாதமாகும். பெருமாள் வழிபாட்டைப் போலவே புரட்டாசியில் சக்தி என்னும் தேவியரை வழிபடுவது சிறப்பானதாக சொல்லப்படுகிறது. அதை மெய்ப்பிக்கும் வகையில்தான் புரட்டாசி மாதத்தில் நவராத்திரி விழா கொண்டாடப்படுகிறது. ஆக்கல், காத்தல், அழித்தல் ஆகிய முத்தொழில்களுக்கும் மூல காரணமாக விளங்கும் தெய்வங்களாக சிவன், பிரம்மா, விஷ்ணுவின் துணைவியர்களான துர்க்கை, சரஸ்வதி, லக்ஷ்மி ஆகிய தெய்வங்களை வழிபட்டால் பிரச்சினைகள் அகலும். வாழ்க்கையில் வெற்றி வாய்ப்புகள் பெருகிக் கொண்டே இருக்கும். சிவனுக்கு உகந்தது சிவராத்திரி. அதேபோல் அம்பிகைக்கு கொண்டாட உகந்த நாள் நவராத்திரியாகும். நவம் என்றால் ஒன்பது, ராத்திரி என்றால் இரவு என்று பொருள். ஒன்பது இரவுகளில் அம்பிகையை கொண்டாடி விரதம் இருந்து வழிபட்டு வந்தால் பொன் பொருள்களை குவியும் என்று சாஸ்திரம் சொல்கிறது. அந்த ஒன்பது நாட்கள் கொண்டாடுவதுதான் நவராத்திரி விழா. நவராத்திரியில் முதல் நாளிலேயே இல்லங்களில் ஆலயங்களிலும் கொலு வைக்க தொடங்குவார்கள். நவராத்திரியின் கடைசி மூன்று நாட்கள் முறையே துர்காஷ்டமி, சரஸ்வதி பூஜை, விஜயதசமி என்று கொண்டாடப்படுகிறது. விஜயதசமியுடன் நவராத்திரி விழா நிறைவு பெறும். இந்த நாட்களில் முப்பெரும் தேவியை வழிபட்டால் ஒப்பற்ற வாழ்க்கை அமையப்பெறும். இந்த மூன்று தேவியரும் இச்சா சக்தி, கிரியா சக்தி, ஞான சக்தி என்று அழைக்கப்படுகிறார்கள். முக்காலத்தில் தேவியர்கள் அனைவரும் முப்பெரும் தேவியரின் அருளை பெறுவதற்காக கடுமையான தவம் மேற்கொண்டனர். அந்த தவ காலத்தில் தேவியர்கள் தலங்களில் உடல் அசையாத வகையில் தவத்தை செய்தனர். அதுபோலவே உலகில் உள்ள அனைத்தும் அசைவற்று இருந்தன. அதன் நினைவாகவே நவராத்திரியில் நாம் கொலு வைத்து வழிபடு செய் வழிபாடு செய்கிறோம். நாம் கொலு வைத்து கொண்டாட இன்னொரு காரணம் சொல்லப்படுகிறது. அதை இங்கே பார்க்கலாம்.